ஓம் கம் கணபதே நமக. அனைவருக்கும் அன்பு வணக்கம். இதுவரை நீங்கள் என் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நான் போடும் முக்கிய தகவல்கள் உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். மா மா, எனக்கு டிஃபன் பூரி மசால் வேண்டும்மா என்று கேட்டாள் மாலா. அதெல்லாம் இல்லைம்மா, ரவா தோசை சட்னி தான்மா என்றான் மாலாவின் அண்ணன் மனோ. மனோ 9ஆம் வகுப்பு படிக்கிறான். மாலா 2ஆம் வகுப்பு படிக்கிறாள். மஞ்சு, இன்று மாலா கேட்ட பூரி மசாலே செய்திடும்மா, ஏனென்றால் இன்று குழந்தைகள் தினம் என்றார் மாலாவின் அப்பா மணிகண்டன். சரிங்க, அப்படியே செய்கிறேங்க என்றாள் மாலாவின் அம்மா மஞ்சுளா. ஹே, நான் தான் ஜெயித்தேன் என்றாள் மாலா. இந்தியாவின் முன்னாள் பிரதமர் ஜவஹர்லால் நேரு குழந்தைகள் மீது மிகுந்த அன்பு கொண்டவராக இருந்தார். குழந்தைகள் அவரை நேரு மாமா என்று அழைத்தனர். எனவே அவர் நினைவாகவும் அவரின் விருப்பத்திற்காகவும் அவரது பிறந்த நாளான நவம்பர் 14ஆம் தேதி ஒவ்வொரு ஆண்டும் இந்திய குழந்தைகள் தினமாக கொண்டாடப்படுகின்றது. நன்றி, வணக்கம்.